ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணை வெளியீடு குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயை இடுபொருள் மானியமாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை இருபது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஓராவது தவணை இனிமேல் பெற வந்து ஃபா ஃபார்மர்ஸ் யூனிக் ஐடென்டி கார்டு அப்படிங்கிற விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வாங்கினால்தான் இனிமேல் விவசாயிகளுக்கு இந்த அமௌண்ட்டானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இருபத்தி ஓராவது தவணையானது ஏற்கனவே ஹிமாச்சல், உத்தரகாண்ட் மற்றும் பஞ்சாப் மாநிலங்கள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மற்ற மாநில விவசாயிகளுக்கும் தீபாவளி பண்டிகைக்கு முன்பே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.